Chennai யிலிருந்து பெங்களூருக்கு 30 நிமிடத்துல பயணம் செய்யலாங்கிற நியூஸ் போன மாசத்துல பரபரப்பா பேசப்பட்டது. அந்த நியூஸ் பத்தியும் அதுக்கு பின்னாடி இருக்க டெக்னாலஜி பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
PayPal, Tesla Motors, SpaceX போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களை உருவாக்கியவர் elon musk. இவர் எதிர்காலத்திற்கான மிக வேகமான பயண முறையை பயன்பாட்டுக்கு கொண்டு வர நினைச்சாரு. அதுதான் hyperloop 1. இந்த hyperloop பத்தியும் இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத பத்தியும் இப்போ பார்க்கலாம். hyperloop இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு வர்ற சாதாரண ட்ரெயினோட ஒரு ஃபியூச்சர் வெர்ஷன் தான் சொல்லணும். இந்த ட்ரெயினோட அமைப்பு இப்போ இருக்க மாதிரி இல்லாம ஒரு பெரிய வேக்யூம் டியூப்ல செயல்படுத்தப்படும். இப்போ இருக்க ரயில்கள்ல அதிவேகத்தை எட்ட முடியாததற்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது ஃப்ரிக்ஷன் அண்ட் ஏர் ரெசிஸ்டன்ஸ். இதனால இப்போ இருக்க 90% மேலான ரயில்கள்ல அதிவேக நிலையை எட்ட முடியல. இந்த ஃப்ரிக்ஷன் மற்றும் ஏர் ரெசிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட இல்லாத சூழ்நிலையை கொண்டு வரதுக்காக தான் ஹைப்பர்லூப்ல வேக்யூம் டியூப்ங்கிற ஒரு கான்செப்ட் பயன்படுத்தப்படுது. இந்த வேக்யூம் டியூப் கிட்டத்தட்ட காற்றில்லாத நிலையில வைக்கப்பட்டிருப்பதாலும் இப்போ புல்லட் ட்ரெயின்ஸ்ல பயன்படுத்தப்பட்டு வர்ற மேக்னெட்டிக் லெவிடேஷன் முறை மாதிரியே ஏர் லெவிடேஷன் முறை பயன்படுத்தப்படுறதால இந்த வேக்யூம் டியூப்ல இருக்க பேசஞ்சர்ஸை ஏத்திக்கிட்டு போற அந்த டிரான்ஸ்போர்டேஷன் பார்ட்ஸ் மிதக்க வைக்கப்படுது. இதே மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இப்போ பயன்பாட்டில் இருக்க மெட்ரோ ட்ரெயின்ஸ், புல்லட் ட்ரெயின்ஸ் போன்றவற்றிலையும் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த ஹைப்பர்லூப்ல பயன்படுத்தப்படுற டிரான்ஸ்போர்ட்டிங் பார்ட்ஸ்ல லீனியர் இண்டக்ஷன் மோட்டார்ஸ் பயன்படுத்தப்படுது. இதுவும் இப்போ பயன்படுத்தப்பட்டுட்டு வர்ற ஒரு புதிய வகை தொழில்நுட்பம். இந்த லீனியர் இண்டக்ஷன் மோட்டார்ஸ் மூலமா வேக்யூம் டியூப்ஸ்ல மிக அதிக வேகத்தை எட்ட வைக்க முடியும். அது எந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட மணிக்கு 1220 கிலோமீட்டர் வேகத்தை எட்ட வைக்க முடியும். இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு கேட்டா ஃப்ரிக்ஷன், ஏர் ரெசிஸ்டன்ட் போன்றவை வேக்யூம் டியூப்ஸ்ல ஏற்படுறது இல்லைங்கிறதால கண்டிப்பா இது ஒரு சாத்தியமான விஷயமா தான் பார்க்கப்படுது. கடந்த ஜனவரி 29ஆம் தேதி இதை வெற்றிகரமா சோதனையும் செஞ்சிருக்காங்க. எதிர்காலத்துல மிக முக்கிய பங்கு பெற போற இந்த hyperloop முறை இப்போ யோசிக்கப்பட்டதில்ல. பல வருடங்களுக்கு முன்னாடியே இதை பத்தி பல விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அப்போ அதை நடைமுறைப்படுத்த கணக்கிடப்பட்ட செலவு மிக அதிகங்கிறதால பலரும் அந்த திட்டத்தை கைவிட்டாங்க. இப்போ அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலில் காரணமாகவும் மற்றும் சில தவிர்க்க முடியாத காரணங்களாலையும் இந்த முறை இப்போ செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த ஹைப்பர்லூப்ல பயன்படுத்தப்படுற வேக்யூம் டியூப்ஸை தாங்கி பிடிக்க பலம் வாய்ந்த தூண்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த தூண்கள் அதிக ரிக்டர் அளவு நிலநடுக்கங்களையும் தாங்கிக் கொள்ளும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஹைப்பர்லூப்போட பவர் சப்ளைக்கு அந்த வேக்யூம் டியூப்ஸ் மேலேயே சோலார் பேனல்ஸ் பொருத்தப்பட இருக்கு. இதனால எந்த நிலையிலும் ஹைப்பர்லூப்ஸ்ல இயக்கப்படுற டிரான்ஸ்போர்டேஷன் பார்ட்ஸ் நின்று போக வாய்ப்பில்லைன்னு சொல்லப்படுது. செக்யூரிட்டி வைஸ் பார்க்க போனா இந்த ஹைப்பர்லூப்ல பயன்படுத்தப்படுற பார்ட்ஸ்ல நம்ம உடலுக்கு தகுந்த அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் இதனால அதிவேகத்துல போனாலும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பில்லைன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஹியூமன் எரர் மூலமா மட்டும்தான் இதுல விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இந்த hyperloop சோதனை முயற்சியின் முதல் கட்டமா அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ பே ஏரியால இருந்து கிரேட்டர் லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு பாதைகள் போடப்பட்டு சோதிக்கப்பட்டது. இதுல 559 கிலோமீட்டர்கள் தூரம் கொண்ட இரு நகரங்களையும் வெறும் 35 நிமிடங்கள்ல கடந்து சோதனைக்கான முதல் வெற்றியை அடைஞ்சிருக்கு hyperloop. அடுத்து வரப்போற 20 வருடங்கள்ல hyperloop பல நகரங்கள்ல ஒரு முக்கிய பயண முறையா மாறப்போகுதுங்கிறது மட்டும் மறுக்க முடியாத மற்றும் ஆச்சரியமளிக்கும் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி interesting videos பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.